கர்த்தருடைய பரிசு நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நாகூம் அதிகாரம் 1 வசனம் 15. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். உங்கள் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரே போராட்டமாக இருக்குது, எதிர்பாராத பிரச்சனைகள்லாம் வருது என்று கவலையோடு இருக்கிறீங்களா? ஏன் இது வருது தெரியுமா? இந்த உலகத்தில் துஷ்டன் இருக்கிறான், துஷ்டனாகிய சத்துரு இருக்கிறான். அவன் நமக்கு தீமை செய்யணும் என்று நினைப்பான். நம்ம சந்தோஷமாக இருந்தால் அவனுக்கு பிடிக்காது, நம்ம ஆசீர்வாதமாக இருந்தால் அவனுக்கு பிடிக்காது. அதனால அவன் பிரச்சனைகளை கொண்டு வருவான். ஆனால் நம்ம பயப்படக்கூடாது. இன்றைக்கு கர்த்தர் தரும் உங்களுக்கு வாக்கு, துஷ்டன் ஆகிய பிசாசு இனி உன் வழியாய் வருவதில்லை, அவன் சங்கரிக்கப்பட்டான். சிலுவையிலே ஆண்டவர் அவனை சங்கரித்தார். இயேசு நம்ம கூட இருக்கும்போது எந்த ஒரு துஷ்டனும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஏசப்பா நீங்கள் என்னோடு இருக்கிறவர், நீங்கள் பெரியவர், துஷ்டன் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று நீங்கள் சொல்லுங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கினீரே. கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கினீரே. சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. ஆமேன், அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.